உங்க எல்லாருக்கும் வணக்கம். நான் மட்டும் இல்ல, எல்லாருமே வாழணும். பதவியை சுகமா நினைக்கிறவன் தலைவன் இல்ல, சுமையா நினைச்சு உழைக்கிறவன் தான் உண்மையான தலைவன். இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு தலைவனா இல்ல, ஒரு தொண்டனா இருந்து உழைக்கிறேன். என்ன கூட பிறந்தவனா நினைச்சு உங்க குறைகளை என்கிட்ட சொல்லுங்க. என் உயிரை கொடுத்தாவது அதை நான் தீர்த்து வைக்கிறேன்.
சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டிங்கிற மாதிரி பஞ்சாயத்தை கூட்ட சொன்னீங்க. இப்ப என்னடான்னா ஊர்ல உள்ள காக்கா குருவிலாம் செந்தூர பாண்டி வீட்டுக்கு போய் சேர்ந்துருச்சு. அவன் தேர்தலே இல்லாம தலைவன் ஆயிட்டான். உங்களுக்கு டெபாசிட்டே போயிருச்சே.
டெபாசிட் போனா என்ன, அவர் மானமே போயிருச்சேயா.
வேற என்ன போகணுங்கிற?
மானம்தான் பெருசுன்னு நம்ம தலைவர் கவரிமான் மாதிரி கௌரவமா வாழ்ந்துட்டு இருந்தாருயா.
மானம் போயிருச்சுங்கிறதுக்காக நாக்க புடிங்கிட்டு சாக சொல்றீங்களா, இல்ல தூக்குல தொங்க சொல்றீங்களா? என்ன யோசிக்கிறீங்க?
ஊர்ல ஒரு பையன் இனிமே வாழட்ட முடியாதுண்ணே.
வணக்கங்க ஐயா.
வாங்கண்ணே, என்ன விஷயம்?
ஐயா, எலி வலையானாலும் தனி வலையா இருக்குன்னு சொல்லி வாயை கட்டி வயத்தை கட்டி ஒரு வீட்டை கட்டணுங்க. அந்த வீட்டை மலைச்சாமிட்ட அடமானம் வச்சு ரெண்டாயிரம் ரூபாய் கடன் வாங்கணுங்க. வாங்கின கடனுக்கு மேல ரெண்டு பங்கு வட்டியும் கட்டிட்டுனுங்க. இப்ப பத்திரத்தை திருப்பி கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்றாருங்க.
சரி, இப்ப நீங்க வீட்டுக்கு போங்க. உங்க பத்திரம் உங்க வீட்டை தேடி வரும்.
சரிங்க ஐயா.
ம், நான் மலைச்சாமி கிட்ட போயிட்டு வரேன்.
அண்ணே, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க போக கூடாது அண்ணே. உங்க துண்டை கொடுங்க, காரியத்தை நாங்க முடிச்சிட்டு வர்றோம்.
என்ன சொல்ற?
அண்ணே, உங்க பலம் என்னன்னு உங்களுக்கே தெரியாது. இந்த துண்டை கொடுத்து பாருங்க என்ன நடக்குதுன்னு.
துண்டை கொடுங்க அண்ணே. அந்த துண்டு பசங்களுக்கு இந்த துண்டு பத்தாதா? யோ மலைசாமி, வாயா வெளிய.
யார் அது? அட இவனா? என்னடா உருவமே மாறி வந்திருக்க?
ஊரே மாறி போச்சு, அதான் உருவமும் மாறி போச்சு.
கையில என்னடா துண்டு?
இது சாதாரண துண்டு இல்ல, எங்க தலைவர் செந்தூர பாண்டியோட துண்டு.
அடா அறிவு, என்ன விசேஷம்?
ஹலோ சுந்தரலிங்கம், எப்படியா இருக்க?
ஏ, பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு நீ வளர்ந்துட்டியா?
வாடா போடான்னு கூப்பிடாம இருந்தனே, அது வரைக்கும் சந்தோஷப்படு. பாத்தியா, பட்டு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூத்தஞ்சு காசு.
பேட்டா ஷூ வேற சொல்ற மாதிரியே சொல்றானே. அட பாவிகளா, இந்த ஊர்ல எவன் வேஷ்டி கட்டுறதுனே ஒரு விவஸ்தை இல்லாம போயிருச்சே.
என்ன பண்ண போற?
இனிமே நான் வேஷ்டி கட்ட போறது இல்ல. இது எப்படி இருக்கு?
லட்சணமா இருக்கு.
கண்டினியூ பண்ண போறேன். காத்தோட்டமா இருக்கு.
உங்க அக்கிரமத்தெல்லாம் தட்டி கேட்க ஒருத்தர் வந்துட்டார். இனிமே ஜாக்கிரதையா இருங்க.
ஏய் மலைசாமி, பணத்தையும் வாங்கிட்டு வீட்டு பத்திரத்தையும் கொடுக்காம என்னமோ முருகேசன் பூச்சாண்டி காட்டுறியாமே.
பொழுது சாயறதுக்குள்ள வீட்டு பத்திரம் முருகேச கைக்கு போய் சேர்ந்தாகணும். இல்ல துண்டு வராது, தலைவரோட அருவாதான் வரும்.
அருவா வந்தா காளிமுத்து கதி தான், தலையில்லாத முண்டமா வீதியில அலைவ.
ஜாக்கிரதை, வரோம்.
என்ன மைனரே இப்படி மிரட்டிட்டு போறானுங்க?
கவலைப்படாத, நீ ஒன்னும் பத்திரத்தை திருப்பி கொடுக்க வேணாம், எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
எதை தலை போனதுக்கு அப்புறம் முண்டத்தையா?
வணக்கங்க ஐயா.
ஓ மலைச்சாமி
ஐயா, இந்தாங்க ஐயா முருகேசனோட வீட்டு பத்திரம். நான் தெரியாம செஞ்சுட்டேங்க ஐயா, என்ன மன்னிச்சிருங்க.
இனிமேலாவது ஏழைங்களையும் ஏமாந்தவங்களையும் வயிற்றுல அடிக்காம இருங்கய்யா.
சரி, நீங்க போங்க.
வர்றேங்க ஐயா.
அண்ணே, இந்த பத்திரத்தை கொண்டு போய் முருகேசன் கொடுத்துருங்க.
சரி தம்பி.
சின்ன பொண்ணு வீட்டுக்கு போனியா?
இதோ கல்யாணம் முடிஞ்சு வர்றாங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு அருக்காணி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
வணக்கங்க.
வணக்கம்.
ஊருக்கெல்லாம் நியாயம் சொல்றீங்க, ஆனா பாதிக்கப்பட்ட எனக்கு ஒரு நியாயம் சொல்ல மாட்டீங்களா?
உனக்கு என்னம்மா பிரச்சனை?
நான் உங்க தம்பி மேல உயிரையே வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்ல. அதுக்காக நான் எவ்வளவோ சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கேன். இதெல்லாம் தெரிஞ்சும் ஏன் மௌனமாவே இருக்கீங்க? நீங்க வந்த பிறகாவது எங்களை சேர்த்து வைப்பீங்கன்னு நம்பிக்கையோட இருந்தோம். இப்ப அந்த நம்பிக்கையும் போயிடுச்சு.
அம்மா, நான் பழைய செந்தூர பாண்டியா இருந்திருந்தா விஷயம் தெரிஞ்ச அன்னைக்கே உங்க கல்யாணத்தை நடத்திருப்பேன். ஆனா இன்னைக்கு நல்லது கெட்டதுக்கு தீர்ப்பு சொல்ற அளவுக்கு இந்த ஊர் எனக்கு மரியாதையை கொடுத்திருக்கு. அந்த மரியாதையை சுயநலத்துக்காக பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் இத்தனை நாள் மௌனமா இருந்தேன். இப்ப நீ வீட்டுக்கு போ. நாளைக்கு காலையில முறைப்படி உங்க அண்ணன் கிட்ட வந்து உன்னை பொண்ணு கேட்கிறேன். சந்தோஷமா?
வாங்க தலைவரே. வழக்கமா துண்டு தான் வரும், நீங்களே நேர்ல வந்துட்டீங்க. அதுவும் தேங்காய் பழத்தட்டோட. ஏதாவது வேண்டுதல?
தம்பி, ஏதோ சின்னஞ்சிறுசுக ஆசைப்பட்டுடுச்சுங்க. அதுகளோட ஆசையை நிறைவேற்றி வைக்கிறது தான் பெத்தவங்களுக்கு அழகு.
ஆமா பொன்னம்பலம், பழைய பகையை மறந்துரு. பாக்குவத்திலே மாத்திக்கிட்டு ஒரு நல்ல நாளா பார்த்து கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
அப்படிங்களா? வச்சுக்கலாமே.
ஏய் பொன்னம்பலம், நாங்க முறைப்படி பொண்ணு கேட்டு வந்தோம். நீ முறைதவறி நடந்துகிட்ட. உனக்கு இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் டைம் தரேன். அதுக்குள்ள நீயா உன் தங்கச்சி எங்க வீட்டு மருமகளை அனுப்பி வைக்க சம்மதிக்கிற. இல்ல ஆயிரம் தலைங்க உருண்டாலும் சரி, நாளைக்கு காலையில உன் தங்கச்சி கழுத்துல என் தம்பி தாலி கட்டுவான். இதை நடத்தி காட்டல நான் செந்தூர பாண்டியில. வாங்க.
ஆத்துக்குள்ளே ஏலேலோ அத்தி மரம், ஐலசா அத்தி மரம் ஐலசா. ஓ டூ பேபி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மண்ணு வெட்டிட்டு இருக்கிறோம். You are correct. ரொம்ப நாளா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன போ?
பொண்டாட்டி புள்ள பெத்துக்கும் போது எவன் ஒருத்தன் துடிக்கிறானோ அவன் தான் உண்மையான புருஷன். அது எனக்கு புரியுது. ஆனா ஏன் பொண்டாட்டி புள்ள பெத்துக்கும் போது இந்த மைனர் சுந்தரலிங்கம் துடிச்சானே, அது ஏன்?
அச்சச்சோ, அத நான் சொன்ன அசிங்கமா இருக்குமே.
அசிங்கமா இருந்த பரவாயில்ல, சொல்லு.
சொல்லணுங்கிற உன் பொண்டாட்டிக்கு நீ புருஷன் இல்லடா, அவன்தே புருஷன்.
சொல்லு.
நீ வெறும் பினாமிடா.
என்னடா சொன்ன?
ஏ கட்டரும்பு அங்கே கடிச்சுதா?
டண்டனக்கு
கடிச்சிருக்கும், வாலிச்சிருக்கும்.
டண்டனக்கு டண்டனக்கு.
யார் இது சம்பந்தமே இல்லாம தாளம் போடுறது?
இங்க பாருடா.
அது என்ன தபலாவா? டேய், கையில என்னடா இவ்வளவு பெரிய பாறாங்களை வச்சிருக்க?
துரோகி, நாய் மாதிரி உன் காலை சுத்தி சுத்தி வந்தனே, என் பொண்டாட்டி மேலே கை வச்சுட்டியடா.
டேய் வேண்டாம்டா. ஐயோ அடிச்சுட்டானே, இனிமே எந்திரிக்கிறது சந்தேகம்தான்.
மச்சான், மீனா கண்ணு ராத்திரியோட ராத்திரியா கோயில்பட்டி கூட்டிட்டு போயிட்டான்.
நாளை காலையில மீசத்தேவர் மகனுக்கு அவளை கட்டி வைக்க போறானா?
வாங்கம்மா.
கல்யாணத்தை நிறுத்துங்கடா.
என்னங்கடா ஊரை விட்டு ஊர் வந்து கலாட்டா பண்றீங்களா? எதுக்குடா கல்யாணத்தை நிறுத்தணும்? எடுறா வேச்சர் வாழ.
ஏய், எனக்கு அருவாள் எடுக்க தெரியும். எடுத்தா என்ன ஆகும்னு உனக்கும் தெரியும்.
மாப்பிள, யார் இவங்க எல்லாம்? எதுக்கு தகராறு பண்ண வந்திருக்காங்க?
அது வந்து மாமா, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
ஐயா, நாங்க அரசம்பட்டியிலிருந்து வரோம். என் பேரு செந்தூர பாண்டி. என் தம்பியும் பொன்னம்பலம் தங்கச்சியும் ஒருத்தர் ஒருத்தர் மனசார விரும்புறாங்க. அப்படி இருக்க விருப்பம் இல்லாத அந்த பொண்ணை வலுக்கட்டாயமா இந்த ஊருக்கு தூக்கிட்டு வந்து இந்த கல்யாணத்தை நடத்த முயற்சி பண்றான். இது எந்த விதத்துல நியாயம்?
ஏமா, அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமாங்க.
இந்த ஊர்ல கௌரவமா வாழ்ந்துட்டு இருந்த மூக்கு எடுத்துட்டியாடா. வகை வகையா சீர் செஞ்சு வழியை வந்து பொண்ணை கொடுக்கும் போது நான் யோசனை பண்ணிருக்கணும். நான் இப்ப என்ன பண்றது?
பேசாம தாலியை கட்ட சொல்லுங்க.
தம்பி, பாக்கு வெத்தலை மாத்தி பரிசம் போட்டாச்சு, மாப்பிள்ளை மணவழியில வந்து உட்கார்ந்தாச்சு. இப்ப எப்படி தம்பி கல்யாணத்தை நிறுத்த முடியும்?
யோ, பாக்கு மாத்தினே சுண்ணாம்பு மாத்தினேன்னு சொல்லிக்கிட்டு இப்ப கல்யாணத்தை நிறுத்த போறீங்களா இல்லையா?
கல்யாணத்தை நிறுத்த முடியாது, பண்றது பண்ணீங்க.
தொலைச்சு விடுவோம், தொலைச்சு.
வெட்டு குத்து தான் நடக்கும்.
இத பாருங்க, இது எங்க ரெண்டு பேருடைய சொந்த பிரச்சனை. இத ரெண்டு ஊர் பிரச்சனை ஆக்க வேண்டாம்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்றது நியாயம்தான் தம்பி. இப்ப இதுக்கு என்ன முடிவு எடுக்கிறது?
ஐயா, காதலிச்சதுனால என் தம்பிக்கு உரிமை இருக்கு, பரிசம் போட்டதுனால உங்க பையனுக்கு உறவு இருக்கு. மண்ணும் பொண்ணும் ஒரு வீரனுக்கு சொந்தமாகிறது தான் நம்ம மண்ணோட வழக்கம். அதனாலதான் அந்த காலத்துல பொண்ணுங்க மஞ்சு விரட்டுல மாப்பிள்ளைய தேர்ந்தெடுத்தாங்க. இந்த பிரச்சனைக்காக ரெண்டு ஊரும் மோதிக்க வேண்டாம். உங்க மகனும் என் தம்பியும் மோதட்டும். இதுல யாரு ஜெயிக்கிறாங்களோ அவன் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டட்டும்.
சரி தம்பி, அப்படியே செய்வோம். தம்பி, நீங்க முடிவு செய்த மாதிரியே ரெண்டு பேர்த்துல யார் இந்த தாலி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பொண்ணு.